வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல்மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் அமையப்பெற்ற நான்காவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க புள்ளியை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் பொதுவான வினாக்கள், கேத்திரகணித வினாக்களை தவிர மற்ற அனைத்து வினாக்களும் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தராக்கி இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் மறக்காமல் கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கூடுதலான புள்ளிகள் பார்க்குறதோடு சரி, அந்த கொமெண்ட் பாக்ஸை பார்க்குறதும் இல்லை, பதிவிடுறதும் இல்லை. அதை அப்படி இல்லாமல் நீங்கள் எத்தனை பார்த்துருக்குறீங்களா, அது உங்களுக்கு பயன்பெற்றிருக்காண்டா தான் அடுத்தடுத்த வீடியோவை நாங்கள் போடையிலும். ஸோ கட்டாயம் அது என்னுடைய வீடியோ மட்டும் இல்லை பிள்ளையே, நீங்கள் யார்கிட்ட வீடியோ பார்த்து உங்களை பயனுள்ளதாக உணர்ந்தீங்களோ அந்த வீடியோக்கு கீழே குறைஞ்சபட்சம் கருத்தையாவது கட்டாயம் பதிவிடுங்க. அப்போ தான் மற்ற பிள்ளைகளுக்கும் அது வந்து சென்றடையக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் தரம் பத்து பதினொன்று வகுப்புகளுக்கான zoom மூலமான கணித வகுப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. மிகவும் பயனுள்ள வகுப்பு. இப்போ எல்லாருக்கும் பயனு பயனுள்ள வகுப்பாக இருக்குமோன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் இணைஞ்சு பாருங்க, கட்டாயம் நீங்கள் வந்து இதை பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை. ஏனென்றால் யூடியூப்பில் வீடியோ பார்க்குற பிள்ளைகளால் கட்டாயம் இதை பயனுள்ளதாக, இந்த வகுப்பை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை இணைந்து பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கலந்துரையாடப்படும். அதோடு உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவே கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை கொஞ்சம் பெருசு, கட்டாயம் இதை வந்து zoom மூலமான வகுப்பில் தான் கலந்துரையாடணும். வகுப்பில் கலந்துரையாடுறது உங்களுக்கு மட்டுமில்லை மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குமெண்டா கட்டாயம் உங்களோட அதை வந்து வகுப்பில் கதைப்பேன். அது உங்களை மாதிரி இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து மாணவர்களுக்கும் அந்த விடயங்கள் எங்களோட குழுக்களில் இருக்கிற அந்த சூமில் இல்லை இணைந்து கொள்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த வகுப்பு வந்து பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்ன கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட இந்த குழுக்களில் இரு பதிவிடுற விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, அதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து சார் இந்த பேப்பரை தாங்கோ அந்த பேப்பரை தாங்கோ இந்த கேள்விக்கு விளக்கம் கொடுங்கோண்டு அந்த என்னுடைய சூமில் கேட்காத பிள்ளைகளுக்கு என்னால் உண்மையாக ஹெல்ப் பண்ண முடியாத சூழலில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு வருமானம் வேணும். அந்த அடிப்படையில் சூமில் கலந் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக நான் எந்த பேப்பர் கேட்டாலும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் இல்லைண்டு இல்லை, ஏன்னா அது என்னுடைய கடமைப்பாடு. என்ன அந்த பிள்ளை என்ன நம்பி வந்துட்டு கட்டாயம் அந்த பிள்ளைக்கு தேவையான விடயத்தை என்னால் இயலுமான விடயத்தை நான் செய்து கொடுக்கணும். ஆனால் வேறு ஒரு ஆள்கிட்ட வகுப்பு போகிறது, ஆனால் என்னிட்ட வந்து தான் டவுட்டை கேட்குறது அப்படின்னு இருக்கிறது சரியில்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட டவுட்டை கேளுங்க. யூடியூப்பில் டவு சந்தேகங்கள் இருக்கிற வீடியோ வந்து சந்தேகங்களை கிளியர் பண்ணி தரேன் பிள்ளைகள். அதை நீங்கள் அப்படியே யூடியூப்பை பார்த்து கிளியர் ஆகும். அதில் எனக்கு ஒரு விதமான கட்டணம் தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஹெல்ப் வேணுமென்னா நீங்கள் உங்கள் கட்டணம் கட்டி எங்கே வகுப்புக்கு போகிறீங்களோ அவர்கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு என்ன வந்து கஷ்டப்படுத்தாங்க. என்னட்ட வர்றதுன்னா என்னுடைய வகுப்புக்கு இணைந்து கொள்ளுங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கைட் பண்ணி உங்களை மிகவும் தெளிவான முறையில் கணித புரிதலோடு கற்றுக்கொள்கிறதுக்கு கட்டாயம் உதவியாக இருப்பேன். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ரைட், நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி இருபடி சமன்பாட்டிலேருந்து வந்திருக்குது. கொஞ்சம் கேள்வியை வடிவ வாசிப்போம். இது ஒரு உயர்மட்ட வினாவா இருக்கிறதால கொஞ்சம் கவனம் கொஞ்சம் கூடவாகவும் வேணும். உயர்மட்ட வினான்றது பிரிப்புகள் இல்லாத கேள்வியை சொல்றதா. ஏ பி சி டி என்னும் செவ்வக வடிவான தட்டிலிருந்து நிலற்றப்பட்டவாறு செங்கோண முக்கோண வடிவிலான இரு பகுதிகள் வெட்டி அகற்றப்பட்டது. அகற்றப்பட்ட பின் எஞ்சிய தட்டின் பரப்பளவு தான் நமக்கு தந்திருக்குது. எஞ்சிய தட்டின் பரப்பளவு, அதாவது இந்த வெள்ளை கலர்ல இருக்கிறது ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். ஏபிசிடி எனும் தட்டின் நீளம், அந்த அதாவது ஏபிசிடி என்றது செவ்வக தட்டு சொல்வது. ஏபிசிடி எனும் தட்டின் நீளம் அதன் அகலத்திலும் மும்மடங்கிலும் மூன்று சென்டிமீட்டர் அதிகமாகும். மிக முக்கியமானது நீளம் தொடர்பான ஒரு கூற்று. நீளம் வந்து அந்த செவ்வகத்தின் அகலத்தின் மூன்று மடங்குல மூன்று சென்டிமீட்டர் அதிகம். உதாரணத்துக்கு நீளம் வந்து அகலம் வந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டரா இருந்தா நீளம் வந்து பதினெட்டு சென்டிமீட்டர், மூன்று மடங்கு பதினஞ்சு, அதோட மூன்று கூட பதினெட்டு. அதே மாதிரி அகலம் வந்து ஒருவேளை ஏழு சென்டிமீட்டரா இருந்தா ஏழு இந்த மூணு மடங்கு இருபத்தொன்று, இருபத்தொன்றை விட மூன்று கூட இருபத்தி நாலு அப்படின்னு வந்திருக்கு. இப்ப நாங்கள் அதன் அகலத்தை எக்ஸ் என்று எடுத்துக்கொண்டா சென்டிமீட்டர், எக்ஸ் சென்டிமீட்டர் என்று எடுத்துக்கொண்டா அலகு வேண்டாம், நம்ம நம்பர் தான் போட போறோம். சென்டிமீட்டர்ல நம்பரை சொல்ல போறோம். அகலம் நீளம் எவ்வளவா இருக்குமெண்டா அது இந்த மூன்று மடங்கிலும் மூன்று கூட, அது இந்த மூன்று மடங்கு மூன்று எக்ஸ், மூன்று எக்ஸ் சக மூன்றுன்றது ஆறு எக்ஸ் கிடையாது. அது மூன்று எக்ஸ் சக மூன்று எக்ஸ் தான் ஆறு எக்ஸ். மூன்று எக்ஸ் சக மூன்றுன்றது ஒரு கோவை, சுருக்க முடியாத கோவை. வேணும்னா காரணி தான் படுத்தலாம். அது ரெண்டு பேரும் வேற வேற இனம். இது எக்ஸ் இனம், இது ஒருமை பெருமானம், சுருக்கேல. அது வேணும்னா காரணிப்படுத்தலாம். என்ன காரணிப்படுத்தலாம்ன்றது மூன்றை பொது எடுக்கலாம் ஒழிய இதை ரெண்டு பேரையும் ஒண்டாக்கலாம். நீங்க ஆர் எக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ரைட். தட்டின் அகலத்தை எக்ஸ் என கொண்டு இருபடி சமன்பாடு ஒன்றை உருவாக்கி அதனை தீர்ப்பதன் மூலம் ஏபியின் நீளம், அதாவது அவசரப்பற்றக்கூடாது, இது மிக முக்கியமானது. எக்ஸ காண சொல் எக்ஸ் இல்ல விட விட வந்து ஏபி இந்த நீளம் பதினஞ்சு சென்டிமீட்டர் என காட்டு. ரைட், ஓகே. இப்ப இதுக்கு படம் கீற தேவையில்லை, நான் உங்களுக்கு படம் கீறித்தான் செய்ய போறேன். எனக்கு கொஞ்சம் விளங்கப்படுத்துறதுக்கு சும்மா இருக்கும் அதுக்காண்டி. வினா இலக்கம் நாலு. ஒரு செவ்வக வடிவமான தட்டிலிருந்து அந்த தட்டுந்த நீளம் அகலம் தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த தட்டுந்த நீளம் அகலத்தை விட அகலத்தின் மூன்று மடங்கை விட மூன்று சென்டிமீட்டர் கூட. பரம்படியானது சார், இதை பாருங்க, மூன்று மடங்குண்டா இங்க வரும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இது பரம்படியானதா. இதுல வந்து ரெண்டு செங்கோண முக்கோண வடிவமான பகுதிகள் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. அது ரெண்டு பேரும் நீளத்துல வர சமன், அக அடி வந்து சமனா இருக்கு. ரைட்டா? ரெண்டு செங்கோண முக்கோண வடிவிலான ரெண்டு பகுதி வந்து வெட்டி அகற்றப்பட்டு.
ரைட். இந்த செங்கோணம் இந்த செங்கோண முக்கோண வடிவமான ரெண்டு பகுதி வெட்டி அகற்றப்பட்ட பிறகு இந்த எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு தந்திருக்கு. எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு எங்களுக்கு எவ்வளவு ஆம்னு சொன்னா ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வர்க்கம். எல்லாம் முழுவன்ல எங்களுக்கு காணக்கூடியதா தான் இருக்கும். பத்தாம் பதினோராம் ஆண்டுக்கு வந்தா தான் இந்த தசமத்துக்கு வரும். ரைட். இப்ப எங்களுக்கு இந்த நீளம் படத்துல இதுல சொல்லப்படாத ஒரு தகவல் என்ன, இந்த நீளம் இந்த நீளத்துக்கு சமன்ன்றது ஒரு தரவு சொல்லப்படவில்லை. ஆஹ் வேற ஏபிசிடி அதே மாதிரி பிக்யூ அதுல அடையாளம் போட்டிருக்கா? நான் ஓ இங்க அந்த அடையாளம் போட்டிருக்கு, நான் கவனிக்கல கவனிக்கல கவனிக்கல. ரைட். இதுல என்ன ஒரு மேலதிகமான தரவும் வந்து இருக்கு, நான் அதை கவனிக்க வரையில பிக்யூ மாறி போட்டிருக்கேன். ரைட். இதுல மேலதிகமாக என்ன ஒரு தரவு அங்க வசனத்துல சொல்லப்படாமல் சொல்லப்பட்டிருக்க தரவு என்னன்னா இந்த இந்த இடங்கள் எல்லாம் சமன் என்று போட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் எக்ஸ் என்று வரப்போகுது. ரைட். இப்ப நாங்கள் ரெண்டு விதமா இந்த சமன்பாடை உருவாக்கலாம். நாங்கள் இந்த ரெண்டு விதமாண்டா இந்த எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு எனக்கு சமன்பாடு. இந்த எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவை செவ்வகத்தின் பரப்பளவுல இருந்து இரண்டு முக்கோணங்கள் அந்த பரப்பளவை கழிப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என்று உருவாக்கலாம். இல்லை என்று நான் சொல்லல. ஆனா அதை விட இலகுவான ஒரு வழி இருக்கு. இந்த வடிவம், இந்த எஞ்சி இருக்கிற வடிவம் ஒரு கேத்திரகணித தளவுரு, நமக்கு தெரிஞ்ச ஒரு கேத்திரகணித தளவுரு. என்ன பேர்? சரிவகம். இப்ப சரிவகத்தின் பரப்பளவை காணணும்டா எங்களுக்கு சூத்திரம் தெரியணும். சோ சரிவகத்தின் பரப்பளவு சூத்திரம் அரைதர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை தர செங்குத்துயரம். ஓ இதுல நான் ஒரு இடத்துல நேரடி நேரடி வகுப்புல ஒரு பிள்ளைகிட்ட பார்த்தேன், அதை உங்களோட கலந்துரையாடுறேன். அந்த பிள்ளைங்க இப்ப சரிவகத்தின் பரப்பளவு சமன் அரை தர சமாந்தர பக்கம் ஒன்று பதினெட்டு ஒன்று பன்னிரெண்டு வெப்பமன் தர செங்குத்துயரம் செங்குத்துயரம் பத்து ஆள் வெட்டு வெட்டி ஒன்பது ஆஹ் நூற்றி இருபது நூற்றி இருபத்தி ஒன்பது என்று போட்டுட்டு விட இருக்கு. எல்லாம் சரி மாதிரியே கிடக்கு. புல என்ன புல? ஆஹ் அதாவது நாங்கள் சூத்திரம் சூத்திரம் எழுதும் போதே அதுல கவனிச்சு கொள்ளணும் பிள்ளைகள். சரிவகத்தின் பரப்பளவு இந்த சூத்திரம் எழுதும் போதே அரைதர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை என்றதுக்கு ஒரு பிரேக்கெட் போட்டுருவோம். அதாவது கூட்டி போட்டுதான் மற்ற வேலையை. கூட்டுத்தொகை தர செங்குத்துயரம். அதாவது இந்த இதுல கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நாங்கள் அதை கூட்டாம நாங்கள் பிரேக்கெட்டை மறந்த வேண்டா எங்களுக்கு அது என்ன நடக்கும்டா, அதுக்குள்ள கூட்டல் அடையாளம் போடும்போது இதெல்லாம் வித்தியாசமான கணித செய்கைகளுக்கு கொண்டு போய் சேர்த்துருவோம். கட்டாயம் பிரேக்கெட் போட்டிருக்கணும். அந்த கோவை அந்த ரெண்டையும் கூட்டி வரணும்ன்றதுக்காக கட்டாயம் பிரேக்கெட் போட்டிருக்கணும். ஸோ நான் இதுல எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவை நான் வந்து சரிவகத்தின் சூத்திரத்தை வச்சு காணப்போறேன். சரிதானே? அப்ப எனக்கு இந்த எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு தெரியும், ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வரைக்கும். அலக விட்டுறேன், அலக விட்டுறேன், அலக உள்ள கொண்டு வரையில சரிவகத்தின் சூத்திரத்தை வச்சு காண்றேன். நீங்க இல்லையண்டா என்ன செய்யலாம்டா பிள்ளை, செவ்வகத்தின் பரப்பளவுல இருந்து இந்த ரெண்டு முக்கோணத்தின் பரப்பளவை கழிச்சும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படியும் பண்ணுவேன்னா செஞ்சு காட்டுறேன், பிரச்சனை இல்லை. அரை தர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை எங்களுக்கு அந்த எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு காணுறதுக்கு உதவும். செங்குத்துயரம் எனக்கு ஐம்பத்தி நாலு விடைய தரணும். அரை. இப்ப பிரச்சனை எங்க இருக்குண்டா, இந்த சமாந்தர பக்கங்கள் செவ்வகத்தின் எதிர்பக்கங்கள் சமாந்தரம் தானே. சமாந்தர பக்கத்துல இப்ப பிக்யூ இந்த நீளம் தெரியாது. பிக்யூ இந்த நீளத்தை எப்படி காணலாம்டா, இந்த மொத்தம் அங்க இருக்கிற ஏற்கனவே இருந்த ஏபி இந்த நீளத்திலிருந்து ரெண்டு எக்ஸ கழிக்கணும். அதாவது மூன்று எக்ஸ் சக மூன்றண்ட கோவையிலிருந்து ரெண்டு எக்ஸ கழிக்கணும். ஆகவே அது என்னண்டு வரும், எக்ஸ் பிளஸ் மூன்றண்ட கோவை தரும். எக்ஸ் பிளஸ் மூன்று. ஆகவே இப்ப நான் இங்க சமாந்தர பக்கங்கள்ல ஒரு ஆள் எக்ஸ் சக மூன்று, மற்றாள் மூன்று எக்ஸ் சக மூன்று, இவ்வளவும் பிரக்கெட்டுக்குள்ள இருக்கணும் புள்ளியெல்லாம் கவனம். தர செங்குத்துயரம் இந்த ரெண்டு கோடுகளுக்கும் இடையில இருக்கிற மிக குட்டிய தூரம் அது எக்ஸ். அது இங்க அகலமா இருக்குது, இதுக்குள்ள இருந்தாலும் அதே தான். எக்ஸ் எங்களுக்கு ஐம்பத்தி நாலுன்ற விடைய தரும். ரைட். எதுக்கும் இதை சுருக்குவோம். இந்த அரை வெட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெட்டுப்படையிலேண்டா பின்னத்தை வச்சுக்க மாட்டேன், குறுக்க பெருக்கி அங்க கொண்டு போடுவேன். எதுக்கும் உள்ள பிரேக்கெட்டுக்குள்ள சுருக்கம் ரெண்டை பொது எடுத்து வெட்டக்கூடியதா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுவோம். உள்ள சுருக்கினோம்டா இது ஒரு எக்ஸ், இது ரெண்டு மூணு எக்ஸ், நாலு எக்ஸ், ஒரே இனத்தை உண்டாக்குறேன். அதே மாதிரி மூன்றும் மூன்றும் ஆறு, இதுல ரெண்டு பேர்லயும் ரெண்டு பொதுவா இருக்கு தானே. ஆகவே நாங்க ரெண்டை பொதுவெடுத்து அவரை வெட்டுறதுக்கு முதல்ல அலோவ் பண்ணலாம். தர எக்ஸ் சமன் ஐம்பத்தி நாலு. நீங்க ரெண்டு தான் பொது எடுக்கலாம், நான் ரெண்டை பொது எடுக்கிறேன். என்ன இது ரெண்டா வெட்டுறதுக்காக. இல்ல நீங்க என்ன செய்யலாம்னா இந்த ரெண்டை அங்கே அனுப்பி பெருக்கியும் விடலாம். நான் வெட்ட போறேன், கட்டாயம் அதை வெட்டிட்டா நமக்கு கணக்கு குச்சுவோம். ஸோ ரெண்டை பொது எடுக்கிறேன். ரெண்டை பொது எடுத்தா இந்த ரெண்டு உறுப்புல இருந்து ரெண்டை பொது எடுக்கிறேன். பொது எடுத்தா இது ரெண்டால வகுபடும். ரெண்டால வகுபட்டா என்னண்டு வர போகுது, ரெண்டு எக்ஸ் சக மூன்று. ரைட். தர எக்ஸ் சமன் ஐம்பத்தி நாலு. பெருக்கல்ல வந்து தான் வெட்டலாம், இது பெருக்கி கொண்டிருக்கு வெட்டுப்படும். ஸோ இப்போ இந்த பிரக்கெட்டை நான் உடைக்கணும். ஏன்னா இந்த சமன்பாடு எடுத்தோன்னா இந்த பிரக்கெட்டை உடைக்கணும். இந்த பிரக்கெட்டை நான் உடைக்கணும்டா இல்லை கொஞ்சம் தெளிவாக எழுத போறேன்னா இன்னும் ஒரு வரி எழுதுங்க, பிரச்சனை இல்லை. இந்த பிரக்கெட்டை நான் உடைக்கணும்னு சொன்னா இந்த பிரக்கெட்டுக்கு வெளியில யார் பெருக்கி கொண்டிருக்கும், முன்னுக்கு இருந்த வரும் பெருக்கி கொண்டு எல்லாம் வெட்டுப்பட்டு இல்லாம போட்டியும், எல்லாம் வெட்டுப்பட்டு இல்லாம போட்டியும். வெளியில இருக்கிற எக்ஸ் மட்டும் பெருக்கும். உனக்கு தெளிவு இல்லையென்றா இன்னும் ஒரு வரி எழுதிச்சே நல்லம். ரைட், பெருக்கி சொல்லு. உள்ள இருக்கிற ரெண்டு பேரையும் எக்ஸும் வெளியில பெருக்கி கொண்டுதான் இருக்கிறார், அவரை மறந்துடக்கூடாது. ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சமன் ஐம்பத்தி நாலு சமன் சமன்பாடு கிடைக்கும். ரைட், இதே சமன்பாடு தான் அடுத்த விதத்திலையும் கிடைக்கும். அதையும் அங்க நான் சொல்றேன்னா இதே சமன்பாடு தான் கிடைக்கும் பிள்ளைகள். அந்த எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவை ரெண்டாவது விதமாக காணலாம். எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு ஐம்பத்தி நாலு.
செவ்வகத்தின் பரப்பளவுல இருந்து இரண்டும் ஒரே அளவானது. இரண்டு முக்கோணங்கள் இந்த பரப்பளவை கழிப்பதன் மூலமும் எனக்கு ஐம்பத்தி நாலு விட வரும். செவ்வகத்தின் பரப்பளவு இந்த சூத்திரம் நீளந்தர அகலம், ரெண்டு முக்கோணம் ரெண்டு தர ஒரு முக்கோணம் அரை தர அடிதர செங்குத்துயரம். நீங்க தனித்தனியே ரெண்டு முக்கோணமாக போட்டாலும் அதுல பிரச்சனை இல்லை. அரை தர அடிதர செங்குத்துயரம் எனக்கு ஐம்பத்தி நாலு என்ற விடையை தரும். ரைட். இப்ப நீளம் செவ்வகத்தின் நீளமா அது ஒரு கோவை மூன்று எக்ஸ் சக மூன்று, அகலம் எக்ஸ். அதே மாதிரி அரை தர சாரி அரை இல்லை, அதுக்கு முன்னுக்கு ரெண்டு, ரெண்டு தர அரை அடி ஆற்ற முக்கோணத்தின் அடி, முக்கோணத்தின் அடியாக நாங்கள் ஓ இதை கருதுனா இது இந்த செங்குத்துயரத்தை கருதுனா என்ன செங்கோணம் தானே, இது எக்ஸ் எக்ஸ் செங்குத்துயரமாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் அடி, அதனால தான் ரெண்டால பெருக்கி விட்டான். எக்ஸ் தர எக்ஸ் சமன் ஐம்பத்தி நாலு. இத இது மொத்தம் மூன்று உறுப்பு, அது ரெண்டு உறுப்பு தான் இருந்தது. இது இது ஒரு தனி செட், இது ஒரு தனி செட், இது அங்கால. இதுக்குள்ள தனித்தனியா பெருக்கிறேன். மூன்று எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ். ரைட். இதுல பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்படக்கூடியதா இருக்கு, வெட்டுறேன். வெட்டினா இங்க சய, அது சக என்று போட்டு வெட்டிட்டது சய, சய எக்ஸ் வர்க்கம் சமன் ஐம்பத்தி நாலு. இதே சுருக்கலாம். சுருக்கினா எங்களுக்கு ஒரே இனம் எக்ஸ் எக்ஸ் வர்க்கம் இனத்தை உண்டா ஒரே இனம் சுருக்கலாம். வேற வேற குறி சேர்க்கும் போது கழிவட்டு ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சமன் ஐம்பத்தி நாலு. இப்ப எங்களுக்கு ஒரு இருபடி சமன்பாடு வந்திருக்கு. அது தெரியும் எனக்கு, இது இருபடி சமன்பாடு தான் அப்படின்றது எனக்கு தெளிவா தெரியும். இருபடி சமன்பாடு தான் வரும். ஏன்னா இது இருபடி சமன்பாடு கேள்விதான். இருபடி சமன்பாடு தரம் பதினொன்றுக்கு, இந்த சமன்பாடு உருவாக்குறது பத்துக்கும் சரி பதினொன்றுக்கும் சரி ஒன்றுதான். பதினொன்றுக்கு இருபடி சமன்பாடு தீர்த்தலுக்கு வர்க்கபூர்த்தி முறைக்கு போகும். என்றால் அவனால காரணிப்படுத்தி தீர்க்க முடியாது. ஆனால் எங்களுக்கும் வர்க்கமூர்த்தி முறைக்கு போகலும், தரம் பத்து பிள்ளைகளும் வர்க்கபூர்த்தி முறைக்கு போகலும், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா வர்க்கபூர்த்தி நாங்க என்ன படிக்கல. எங்களுக்கு இலகுவான, அதை விட இலகுவான ஒரு நல்ல வழி இருக்கு. இரண்டு காரணிகளின் பெருக்கமாக எழுதி அந்த இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருக்கும் என்றால் ஒரு பொதுவான முடிவு இருக்கு. ரெண்டு காரணிகள் பெருக்கி ஒரு விடை பூஜ்ஜியமாக வரும். பூஜ்ஜியம் இல்லாட்டி அந்த பொது முடிவு வராது. இந்த ரெண்டுல ஒரு காரணியாவது எங்களுக்கு பூஜ்ஜியமா இருக்கணும். ரெண்டும் பூஜ்ஜியமா இருக்கணும் என்ற அவசியம் இல்லை. எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்துல ரெண்டும் பூஜ்ஜியமாகவும் இருக்கலாம். ரெண்டுல ஒரு ஆளாவது பூஜ்ஜியமா இருக்கணும். அப்ப நாங்கள் இந்த ஐடியாவை வந்து பயன்படுத்த போறோம்டா. முதல்ல எனக்கு இந்த இந்த பக்கம் சைட்ல பூஜ்ஜியம் வரணும். பூஜ்ஜியம் வந்தா தான் அந்த வெளிப்பட உண்மை பயன்படுத்தலாம். முதல்ல இந்த ஐம்பத்தி நாலு அங்க கொண்டு வரும். ஐம்பத்தி நாலு அங்க போனா ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சய ஐம்பத்தி நாலு சமன் பூஜ்ஜியம். எல்லாம் எங்கால எல்லாத்துக்கும் ஒன்று தானே? ரைட். இப்ப இதை வந்து காரணிப்படுத்த போறோம். காரணிப்படுத்தலுக்கு நாங்கள் ஒரு வேறு ஒரு நல்ல ஒரு வழியெல்லாம் சொல்லி தந்தேன். பட் இதுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக இந்த செவ்வகம் எல்லாம் எடுத்துக்கொள்றேன் பிள்ளைகள். நீங்க அதை நல்ல வழின்னு எடுத்துக்கொள்ள வேணாம், நான் அதை பின்னால சொல்றேன் ஏன்னு என்ன நடந்தாண்டு. இது இருறுப்பு காரணிகளின் பெருக்கம், மூறுப்பு இருபடிக்கோவை என்ன, இந்த நடு உறுப்பு இங்க ரெண்டு எக்ஸ் வர்க்கம் என்று வரணும். அதே மாதிரி இங்க சய ஐம்பத்தி நாலுன்னு வரணும் கடைசி உறுப்பு. இந்த சக மூன்று எக்ஸ் இது ரெண்டு பேரும் எக்ஸ் இனமா இருக்கும், சேர்க்கும் போது மூன்று எக்ஸ் வரணும். இதுல என்ன இதுல என்ன இதுல என்னன்றெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டி இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல வழி இருக்கு. இதுல இருக்கிற ஒரு ஒற்றுமையை வச்சு நாங்கள் அந்த முடிவெடுத்தினாங்க. முதல் உறுப்பும் மாறாது, கடைசி உறுப்பும் மாறாது, நடு உறுப்பு ரெண்டா பிரியணும். இது தரம் பத்துக்குரிய காரணிப்படுத்தல், வேகமா பட்டண்டு போடலாம். நடு உறுப்பு ரெண்டா பிரியணும். அது எப்படி இருக்கணும்னா இந்த ரெண்டு பேரையும் பெருக்க வார விடையும் அந்த ரெண்டு பேரையும் பெருக்க வார விடையும் சமனா இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்ப நம்ம கண்டுபிடிக்கணும் இந்த ரெண்டு பேரையும் பெருக்கினா என்ன வரும் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு பேரையும் பெருக்கினா என்ன வரும்? நூற்றி எட்டு மறை நூற்றி எட்டு எக்ஸ் வர்க்கம், எக்ஸ் வர்க்கத்தை விட்டு எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் வர்க்கம் வந்திருந்தானே நூற்றி எட்டு வரக்கூடிய பெருக்கமா இருக்கணும். ரெண்டு பேரும் வேற வேற குறியா இருப்பிய மறையில இருக்கிறதால வேற வேற குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது மூன்றும் பெறணும். சோ பக்கத்து பக்கத்துல இருக்கிறாங்க. நூற்றி எட்டு இந்த காரணிகள் கணக்கே இருக்கலாம், அதை கண்டுபிடிக்கிறதும் கஷ்டமா இருக்கலாம். இல்லையண்டு இல்ல, நீங்க தான் முத நூற்றி எட்டை முதன்மை காரணியின் வகுத்தலா எழுது கண்டுபிடிச்சிடலாமா? ரெண்டால வகுக்கிறேன், ரெண்டால வகுத்தா ஐம்பத்தி நாலு, திரும்ப ரெண்டால வகுக்கிறேன் இருபத்தி ஏழு, திரும்ப மூன்றால வகுக்கிறேன், மூன்றால வகுத்தா ஒன்பது. நான் நினைக்கிறேன் பிடிபட்டுட்டு நினைக்கிறேன். இது வந்து ஆஹ் நாலு பன்னிரெண்டு, பன்னீர் ஒன்பது சரி வரும் போல எனக்கு. பன்னீர் ஒன்பது நூற்றி எட்டு. ரெண்டு பேரும் வேற வேற குறி, ரெண்டு வேற வேற குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கழிபடும். கழிபட்டு எனக்கு மூன்று வரணும். ஸோ ஒரு ஆள் பெரியவர் நேர், சின்னவர் மறை, சரியா இருக்கு. அப்ப இதுல என்ன போட போறோம்டா, நேர் பன்னிரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்பது எக்ஸ். ஓகே, அப்ப நாங்கள் வந்து இதுக்கு பிறகு இதை சோடி சோடியா காரணிப்படுத்த போறேன். இதுல ஒன்பது எக்ஸ் முன்னுக்கு போட்டிருந்தா அது ஒரு விதமா இருக்கும், இது வேற மாதிரி இருக்கும். இதுல பொது எடுக்கக்கூடிய எல்லாத்தையும் பொது எடுக்கணும், ரெண்டா பொது எடுக்கணும். ஆனா அதுக்கு முன்னுக்கு நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். காரணிப்படுத்துறதுக்கு முன்னுக்கு ஒன்றை செக் பண்ணணும் பிள்ளைகள். மூன்று உறுப்புலையும் பொது இருக்காண்டா, மூன்று உறுப்புலையும் பொது இல்லை, அதனால தான் இங்கே வந்தாங்க. ரெண்டு உறுப்புலையும் ரெண்டு எக்ஸ பொது எடுக்கிறேன். ரெண்டு எக்ஸ பொது எடுத்தால் இது எக்ஸ் சக ஆறு அப்படின்னு வரும். அதே மாதிரி இந்த ரெண்டு உறுப்புலையும் கட்டாயம் குறி முக்கியம், மைனஸோட சேர்த்து மூன்று இல்லையே ஒன்பதே பொது எடுக்கலாம். மைனஸோட சேர்த்து ஒன்பதையே பொது எடுக்கலாம். ஒன்பதை பொது எடுத்தா எக்ஸ், சயவ பொது எடுத்ததால சக அறுபத்தி நாலுல இருந்து ஒன்பதை பொது எடுத்தா, சாரி ஐம்பத்தி நாலுல இருந்து ஒன்பதை பொது எடுத்தா ஒன்பதை வகுக்கணும், ஒன்பதால வகுத்தா அதையும் ஆறு சமன் பூஜ்ஜியம்.
Okay right okay. இப்ப இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, இப்ப காரணிப்படுத்தி ரெண்டு சோடியாக்கிட்டேன். இந்த ரெண்டுலையும் பொதுவானதாக இருக்கிற எக்ஸகார பொது எடுக்கிறேன். எக்ஸகார பொது எடுத்தா மற்றது ரெண்டு எக்ஸ் இதுல மிஞ்சிற காரணியும் இதுல மிஞ்சிற சய ஒன்பதும் சேர்த்து மற்ற காரணி வரும். ரெண்டு காரணியும் பெருக்கமா எழுதியிருக்கு. அந்த நான் முதல் போட்டு வைத்த இடைவெளியெல்லாம் முப்பத்தான் நிரம்பும். ரெண்டு எக்ஸ் வர்க்கம் வர்றதுக்கு இங்க ரெண்டு எக்ஸும் எக்ஸும் இருந்தா ரெண்டு எக்ஸ் வர்க்கம். அடுத்தது ஒரு ஆள் எக்ஸ் சக ஆறு, ஸோ இங்க சக ஆறு, இங்க ரெண்டு எக்ஸ் சய ஒன்பது. இதை வேணும்னா நிரப்பி பாருங்க, சரியா இருக்கும். சய ஒன்பதும் சக ஆறும் பெருக்கினா ஐம்பத்தி நாலு, அதுவும் சரியா இருக்கும். சய ஒன்பது தர எக்ஸ் சய ஒன்பது எக்ஸ், சக ரெண்டு தர சக ஆறு சக பன்னிரெண்டு எக்ஸ். ஸோ திரும்ப சேர்க்கும் போது சக மூன்று எக்ஸ் எல்லாமே சரியா இருக்கும். ஸோ இந்த ஒரு ஐடியா தான் அந்த கூட்டுத்தொகை பெருக்கு தொகைன்றதை அந்த இப்படி பெருக்கி பார்த்து கண்டுபிடிச்சதுக்கான ரீசன். அது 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 உங்களுக்கு தேவையில்லாதது. நம்ம இங்க வந்துட்டோம். ரெண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருக்கும் என்றால் நாங்கள் இந்த இடத்துல வச்சு ஒரு பொதுவான முடிவு ஒன்றை சொல்ல போறோம். எக்ஸ் சக ஆறு என்ற காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது ரெண்டு எக்ஸ் சய ஒன்பது என்ற கோவை பூஜ்ஜியமா இருக்கும். ரெண்டும் பூஜ்ஜியமா இருக்கும். அது என்னடா ரெண்டுமே எக்ஸிலான கோவை, ரெண்டும் ஒரே நேரத்துல பூஜ்ஜியமா இருக்கல, ரெண்டுல ஒன்று பூஜ்ஜியமாக இருக்கணும். எக்ஸ் சக ஆறு பூஜ்ஜியமா இருக்கணும்டா எக்ஸ் சமன் மறையாறாக இருக்கணும். ஆனா மறையாறுன்ற விட பொருத்தமற்றது. ஏன்? எங்களுக்கு எக்ஸ் என்ற ஒரு பக்க நீளம் இருக்கு, பக்க நீளம் ஒரு நாளும் மறையில இருக்க முடியாது. சோ இது பொருந்தாது. இப்படி எழுதணும் கட்டாயமா, நான் சும்மா எழுதுறேன்னு நினைக்க கூடாது. இது பொருந்தாது. ஏன் பொருந்தாது? ஏனெனில் அகைனத்தை தலைகீழா போட்டா ஏனெனில் என்ற கணித குறியீடு. ஏன் பொருந்தாதுன்றா பக்க நீளமான எக்ஸ் எப்பவும் மறையில வராது. நீங்க அதே விஷயத்தையே தமிழ்லயும் எழுதலாம், நீளங்கள் மறையில காணப்படாது, ஆகவே இது பொருந்தாதுன்னு சொல்லலாம். இல்ல எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம் அப்படின்றதும் அந்த குறியீட்டு வடிவம் தான். அப்படி என்று சொன்னா ரெண்டு எக்ஸ் சய ஒன்பது என்ற கோவை தான் பூஜ்ஜியமாக இருந்திருக்கணும். ரெண்டு எக்ஸ் சய ஒன்பது என்ற கோவை பூஜ்ஜியமா இருக்கணும்டா ரெண்டு எக்ஸ் சய ஒன்பது அங்கால போனா சக ஒன்பதா இருந்திருக்கணும். எக்ஸ் ஒன்பது ரெண்டால வகுத்தால் தசமத்துல சொன்னா நாலு தசம் அஞ்சாக இருந்திருக்கணும், பின்னத்துல சொன்னா நாலரையா இருந்திருக்கணும். அலகு வந்து சென்டிமீட்டர். சோ இது பொருத்தமான விடை. இது கட்டாயம் பக்க நில மறையில இல்ல, பொருத்தமா இருக்கும். ஆனா இன்னும் விட முடியல. கேட்ட கேள்வி அவசரம் தான் பிரச்சனை, நம்ம பட்டுன்னு முடிச்சுட்டு போடுவோம். ஏபியின் நீளம் தான் கேட்டது, எக்ஸ கேட்டேல. ஆகவே ஏபி சமன் அது மூன்று எக்ஸ் சக மூன்று கோவை. அப்ப நாலு தசம் அஞ்சு இந்த மூன்று தர நாலு தசம் அஞ்சு தர மூன்று தசத்தை மறந்து தரையில சக சக மூன்று சென்டிமீட்டர் அலகு சென்டிமீட்டர் அலகை வந்து புறா போடுவோம். ஆஹ் பெருக்கினா பன்னெண்டு, அங்கே பதிமூன்று தசம் அஞ்சு இல்லைன்னா அப்படி பெருமையா பெருக்கிறோம். பதினஞ்சு அஞ்சு போட்டு ஒரு மிச்சம் பன்னெண்டு மூன்று பதிமூன்று தசம் கூத்தினா பதிமூன்று தசம் அஞ்சோட மூண்டா கூட்டணும். ஆகவே ஏபி இந்த நீளம் பதினாறு தசம் அஞ்சு சென்டிமீட்டராக இருக்கும். கேட்ட கேள்விக்கு இப்பதான் விட சமர்ப்பிக்கிறோம். வேணும்னா செக் பண்ணி பாருங்க, இப்படி பரப்பளவு சமனா இருக்கும். இப்ப இருக்கிற பதினொ பத்தாம் ஆண்டு கேள்விக்கு நாங்க செக் பண்ணி பார்க்கலாம். தரம் பதினொன்று இந்த கேள்விக்கு செக் செக் பண்ணி பார்க்கலாம். அது என்ன, அது முழுக்க முழுக்க தசமத்துல வரும். இது ஒரு தசம் அஞ்சு தசம் ரெண்டு அஞ்சு தான் மிஞ்சி போனா வராது.
அது முழுக்க முழுக்க தசத்துல தசமத்துல வரணும். சரி, விட வந்து எங்களுக்கு பதினாறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் தான் வருது பிள்ளைகள். எங்களுக்கு உண்மையா இதுல கேட்டிருக்குது பதினைந்து சென்டிமீட்டர் என காட்டுகண்டு, ஆனா வராது. ஸோ கேள்வியை கொஞ்சம் மாத்தி கொள்ளுங்க. பதினைந்து சென்டிமீட்டரிலும் அதிகம் என காட்டுக. பொதுவான கேள்வி இப்போ இப்படித்தான் வரும். எங்களுக்கு அளவை சொல்லி தந்தா எங்களுக்கு கேள்வி சரியோன்னு மிக துல்லியமா செக் பண்ணிடலாம். ஆனா இப்போ பொதுவா நாங்கள் ஃபைனல் எக்ஸாம் பேப்பர்களை பார்த்தா பதினஞ்சு சென்டிமீட்டரிலும் அதிகம் என காட்டுக, இல்லை குறைவு என காட்டுக, அப்படி ஒப்பிடுற மாதிரி தான் வருது. நம்ம செஞ்சது சரியா இருந்தா கேள்வி கட்டாயம் மாற்ற வேண்டியிருக்கும். நாங்கள் இதுல இவ்வளவு பேர் செஞ்சிருக்கோம், கட்டாயம் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பதினாறு தசம் அஞ்சு என்பது கடைசியா இந்த விடைக்கு கீழே நீங்க இதை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். ஆகவே பதினாறு தசம் ஐந்து சென்டிமீட்டர் என்பது பதினைந்து சென்டிமீட்டரிலும் அதிகமானது. குறியீட்டுல போடலாம், தமிழ்லையும் போடலாம், ரெண்டும் சேர்த்து போடுறது நல்லம். ஏன்னா இப்ப கடைசி வருஷம் வந்து ரெண்டையும் கேட்கிறாங்க. ஆகவே அது அந்த ஏபியின் நீளம் ஏபியின் நீளம் பதினைந்து சென்டிமீட்டரிலும் அதிகமானது என்று விட கொடுக்க வேண்டியிருக்கும். நமக்கு பதினாறு தசம் அஞ்சு வந்தது, பதினஞ்சு இல்லைன்னாலும் பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆகும்ன்றதை நாங்கள் கொடுத்துருப்போம், அது பிரச்சனை இல்லை. ரைட், புள்ளித்திட்டத்தை பாருங்க புள்ளியல். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புள்ளித்திட்டம் மாற்ற வேண்டி இருந்தது, அதனால தான் திரும்ப புள்ளித்திட்டம் சொல்றேன். சமன்பாடு ஐம்பத்தி நாலுக்கு சமன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு புள்ளி வரும். அதே மாதிரி இந்த சூ சூத்திரத்துல பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி வரும், சமன் என்று சொல்றதுக்கு ஒரு புள்ளி வரும். மூன்று புள்ளி சமன்பாடு உருவாக்குறதுக்கு கட்டாயம் வரும். ரைட், அடுத்தது அந்த சமன்பாடை கொண்டு வந்து இந்த இருபடி சமன்பாடு இந்த வடிவத்துல கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஒரு புள்ளி. நாலு புள்ளி சமன்பாடை அந்த வடிவத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு. கட்டாயம் காரணிப்படுத்தலுக்கு ரெண்டு புள்ளி வரும், ஆறாயிட்டு. பிறகு இதுல ரெண்டு தீர்வு சொல்லி ஒரு தீர்வு பொருந்தாதுன்னு சொல்றதுக்கு ஒரு புள்ளி, அடுத்த தீர்வு பொருந்தும் என்று சொல்லி அந்த தீர்வை காண்றதுக்கு ஒரு புள்ளி, எட்டு. என்ன இந்த எட்டுக்கு பிறகு அந்த ரெண்டு புள்ளி எப்படி வருதுண்டா, ஏபி இந்த நீளத்தை காண்றீங்க அதுக்கு ஒரு புள்ளி, அந்த நீளம் இதை விட பெருசு சின்னன் அப்படின்னு சொல்றீங்க அதுக்கு ஒரு புள்ளி. குறித்த நீங்க கூடுதலான புள்ளி இந்த கேள்வி செஞ்சிருக்க மாட்டீங்க, இப்பதானே பாக்குறீங்க. ஸோ அந்த நீங்க இந்த ரெண்டு புள்ளியையும் இந்த பதினாறு தசம் அஞ்சுக்கே போட்டுக்கொள்ளுங்க. குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத கட்டாயம் பதிவிடும்.